Hi, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹர்ஷன் விளையாடலை, அவனுக்கு கொஞ்சம் கால் வலி இருந்ததுனால தர்ஷின் மட்டும் தான் விளையாண்டான். சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவனை வீடியோ எடுத்துகிட்டு ஹர்ஷன் கீழே உட்காந்துருக்கான். இவன் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கார் வந்து வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கோம். அங்கே போயிட்டு கார் வந்து எப்படி வாஷ் பண்ணுறாங்கங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாமா? அதுக்கப்புறம் எதுக்காக இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா 360 டிகிரியில் வந்து வாட்டர் வாஷ் பண்ணுவாங்களாமா, அது எப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இது வாட்டர் வாஷ் மட்டும் இல்லாமல் Foam wash அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த ப்ராசஸ் பேர் தான் அது. ரொம்பவே அழகாக க்ளீன் ஆகிட்டுருக்கு. இது கார் வந்ததுக்கப்புறம் அதோட அவுட்புட் எப்படி இருந்ததுன்றதை உங்களுக்கு காரை நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தது, பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல, இது மாதிரி பார்க்குறத நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து ரொம்பவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவுட்டர்லேயும் நல்லா க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னர் சைட்லையும் நல்லா க்ளீன் பண்ணியிருந்தாங்க.
ட்ரைவ் பண்ணுறவங்க பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. டிசம்பர் 1லேருந்து அது வந்து இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ட்ரைவ் பண்ணும்போது ஓவர் ஸ்பீடு இருக்குது, சிக்னல் கிராசிங் இருக்குது, அப்புறம் பார்க்கிங் நம்ம தப்பாக பண்ணிட்டோன்னா அதுக்கு பே பண்ணணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது பார்த்து ட்ரைவ் பண்ணணும். அதுவும் இல்லாமல் நார்மல் ப்ரைஸை விட ட்ரிபிளாக இருக்குது இப்போ ஃபைன். எனக்கு நிறைய ஆக்சிடெண்ட் இங்கே பஹ்ரைனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, ஊரில் இருக்கிறவங்களும் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?